அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. லூத் நபியின் கௌமுக்கு இறங்கிய வேதனை. அல்லாஹ் தஆலா லூத் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சத்தூம் என்ற இனத்தாருக்கு நபியாக அனுப்பினான். இந்த மக்கள் வரம்பு மீறிய பாவிகளாவார்கள். பெண்களை விட்டுவிட்டு ஆண்களிடம் ஓரினை சேர்க்கையால் தமது இச்சையை தணிப்பது, வெளியிலிருந்து வருகின்ற வியாபாரிகளின் பொருட்களை கொள்ளையடிப்பது, நிறைந்த சபை நடுவே பகிரங்கமாக பாவ செயல் புரிவது இவர்களின் வாடிக்கையாக இருந்தன. இம்மக்களை தீமை மற்றும் பாவங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளும்படி லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அல்லாஹ்வின் மார்க்கத்தை ஏற்றிடுமாறு அழைத்தார்கள். அல்லாஹ்வின் தண்டனை பற்றியும் எச்சரித்தார்கள். இந்த அறிவுரையும் அழைப்பும் எச்சரிக்கையும் அந்த மக்களுக்கு எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. பாவங்களிலிருந்து விலகுவதற்கு பதிலாக நபியை கல்லால் அடித்து ஊரை விட்டே துரத்தி விடுவோம் என மிரட்டியதுடன், எங்கே உமது அல்லாஹ்வின் தண்டனை வரவழையும் பார்க்கலாம் என்றும் கேலி செய்தார்கள் அந்த நபியை. எவ்வளவோ அறிவுரை கூறியும் தங்களின் பிடிவாதத்தையும் அகந்தையையும் விட்டு விலகாத அந்த பாவிகளை உலகிலிருந்து முற்றாக அழித்திட தண்டனைக்கான வானவர்களை அல்லாஹ் அனுப்பினான். லூத் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானவர்களின் சைகையை புரிந்து கொண்டு தமது குடும்பத்தாரையும் ஈமான் கொண்டோரையும் அழைத்து கொண்டு சிகர் என்ற ஊருக்கு போய்விட்டார்கள். மறுநாள் அதிகாலையில் அதிபயங்கரமான ஒரு சப்தம் அந்த ஊரையே அழித்து விட்டது. பிறகு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த ஊரை உயரே தூக்கி, வானம் வரை உயரே தூக்கி புரட்டி அடித்தார்கள். அதன் மேல் கல்மாரியும் பொழிந்தது. அல்லாஹ்வின் தண்டனையால் அழிந்து முடிந்தார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மர இலைகளின் பலன்கள். அல்லாஹ் தஆலா ஆயிரக்கணக்கான மரங்களை படைத்துள்ளான். அவை ஒவ்வொன்றிலும் எண்ணற்ற இலைகள் உள்ளன. அவற்றால் அநேக பலன்கள் உள்ளன. அந்த இலைகள் நமக்காக சுகாதாரமான பிராண வாயுவை உருவாக்குகின்றன. மேலும் அசுத்தமான காற்றை தன்னுள் ஈர்த்து கொள்கின்றன. அல்லாஹ் தஆலா அந்த இலைகளுக்கு இப்படி ஒரு தன்மையை படைத்திருந்தால் படைக்காதிருந்தால் காற்றில் விஷவாயு பரவி தேவையில்லாத வியாதிகளை ஏற்படுத்தி மனித வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடும். அல்லாஹ் தனது வல்லமையால் இந்த இலைகளை படைத்து நம் மீது பெரும் கருணை புரிந்துள்ளான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தீனில் தொழுகையின் முக்கியத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாமில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது, எவர் வேண்டுமென்றே தொழுகையை விடுகிறாரோ அவருக்கு எந்த தீனும் இல்லை, மேலும் தொழுகை தீனின் தூணாகும் என்று கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஏழைகளை சந்தித்தல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழை முஸ்லிம்களை சந்திப்பார்கள், அவர்கள் நோயுற்றால் நலம் விசாரிப்பார்கள், அவர்களின் ஜனாசாவில் கலந்து கொள்வார்கள் என சஹல் பின் ஹனீஃப் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மூன்று முக்கிய குணங்கள். எவரிடம் மூன்று குணங்கள் இருக்கின்றனவோ அவரை அல்லாஹ் தாலா தனது கருணைக்குள் வைத்துக் கொள்கிறான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, எளியோருடன் மிருதுவாக நடப்பது. இரண்டாவது, பெற்றோரிடம் அன்புடன் நடப்பது. மூன்றாவது, வேலையாட்களிடம் கனிவாக நடப்பது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு என்ற சஹாபி அறிவிக்கின்றார்கள். திருமதி ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. மறுமையில் மிக மோசமான மனிதன். உலகில் ஒருவரிடம் ஒரு மாதிரியாகவும் அவருடைய எதிரியிடம் வேறு மாதிரியாகவும் பேசுபவனின் நிலை மறுமையில் மிக மோசமாக இருக்கும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. சஹாபாக்களின் உலக பற்றின்மை. பொரித்த ஆட்டிறைச்சியை கையில் வைத்திருந்த சிலர் அவ்வழியாக சென்ற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சாப்பிட வருமாறு அழைத்தார்கள். அதற்கு அவர்கள், ஒருவேளை உணவை கூட வயிறு நிறைய சாப்பிடாத நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார்கள், ஆகவே எனக்கு வேண்டாம் என அந்த சஹாபி அந்த ஆட்டிறைச்சியை மறுத்து விட்டார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நரகத்தின் கோபம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நரகவாசிகள் நரகத்தில் போடப்படுவார்கள், அப்பொழுது அந்த நரகம் கோபத்தால் வெடித்து விடுமோ என்ற அளவிற்கு கொதித்து கொண்டிருக்கும் என சூரா முல்கிலே நரகத்தின் காட்சியை அல்லாஹ் காட்சிப்படுத்துகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். இருதய நோய்க்கு பேரிக்காய். பேரிக்காய் சாப்பிடுங்கள், அதை இதயத்திற்கு சுகத்தையும் வலுவையும் தருகிறது. மேலும் பிறக்கப் போகும் குழந்தை அழகாக பிறக்கும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு சலாம் கூறப்படும் பொழுது அதற்கு பகரமாக அதைவிட அழகான வார்த்தைகளை கொண்டு சலாம் கூறுங்கள், அல்லது அதையே திருப்பி கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் கணக்கெடுப்பவனாக இருக்கிறான் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி காலைல எட்டு மணிக்கு நம்ம பள்ளியுடைய கட்டிடப்பணி ஆரம்பிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் துவா ஓதி இன்ஷா அல்லாஹ் ஜமாத்தெல்லாம் துவாவில் கலந்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.